இன்னொன்றையும் பேசிட்டு இருக்காரு. எல்லா பத்திரிகையிலும் விளம்பரம் வருது, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். தமிழ்நாட்டையே உன்னால காக்க முடியல, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்தை கிழித்து வைகுண்டம் போன கதையா இருக்குது ஸ்டாலின். தமிழ்நாட்டிலேயே ஒண்ணு கிழிக்க முடியல, தமிழ்நாட்டையே மூன்றாண்டு காலத்துல குட்டிச்சோறாக்கிட்ட. இன்றைக்கு டெல்லிக்கு இவர் போறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாரு. திரு ஸ்டாலின் அவர்களே, நான் சொன்னதை போல உங்களால் எந்த காலத்திற்கும் இனி எந்த பதவிக்கும் வர முடியாது என்ற மக்கள் சிந்தித்து விட்டார்கள். இந்த ஆட்சி மீது வெறுப்பு, கொந்தளிப்பு இருக்கின்றது. இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணின்னு திரு ஸ்டாலின் அந்த இந்தியா கூட்டணி போர்வையில இன்னைக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறார். இந்த கூட்டு இந்த இந்தியா கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி? இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெல்லியில காங்கிரசும் கெஜ்ரிவாலும் கூட்டணி, பஞ்சாப்ல காங்கிரஸ் எதிர்த்து இன்றைக்கு கெஜ்ரிவால் கட்சி நிக்குது, மேற்கு வங்காளத்துல மம்தா பானர்ஜி தனியா நிக்கிறாங்க, கேரளாவில் திரு ராகுல் காந்தி எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி நிக்குது, கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கூட்டணியில் அங்க வைக்குது. இந்த கூட்டணிகளாம் ஆட்சிக்கு வரப்போகுது. ஒருமித்த கருத்து தேர்தலில் போட்டியிடும் போதே இல்லையே, அப்புறம் எங்க போய் பிரதமர் ஒற்று ஒற்றுமையா இருந்து தேர்ந்தெடுக்க முடியும்? அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரு ராகுல் காந்தியும் திருமதி சோனியா அம்மையார் அவர்களும் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப ஸ்டாலின் பேசுறாரு. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்குது. அப்ப பேசுறாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் திரு ராகுல் காந்தி தான் நாட்டுடைய பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிச்சார். அருமையான ராசி மனிதன். எப்ப அறிவிச்சாரோ அந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சி அந்தஸ்து இழந்துடுது, எதிர்கட்சி அந்தஸ்து இழந்துடுது. ஆக இந்தியா கூட்டணிக்கு யார் பிரதமர்? இங்க ஸ்டாலின் பேசினாரு ஒரு கூட்டத்தில். இங்க பேசும்போது இந்த காளிங்கராயன் வாய்க்கல்ல சாராய கழுவி போய் கலப்பதா பேசினார். இங்க ஏதாவது சாராய கிராய் விற்கிறாங்களா? சாய கழிவு பேர்ல சாராய கழிவுன்னு சொல்லிவிட்டார். அதை கூட முழுமையா தெரியாத ஒரு முதலமைச்சர், இவர் முதலமைச்சர் ஆக்கி நாட்டு மக்கள் என்ன செய்ய போறாரு எண்ணி பாருங்க. அதுவும் அவர் செஞ்சாங்கிறார். இல்ல, இங்க இருக்கிற அருமைச்சோர் ராமலிங்கம் அவர்கள், அருமைச்சோர் தென்னரசு அவர்கள், அவர்களெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் இருந்த பொழுது என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள். இந்த கோரிக்கை நட்புல இந்த காளிங்கராயன் வாய்க்கால்ல காங்கிரீட் போட்டு தனி பேபி கனால் அமைச்சு இந்த கழிவு நீரெல்லாம் அந்த கால்வாயிலே கலக்கக்கூடாது என்று திட்டம் போட்டு செயல்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்களே.